பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி பிராணியை தானே அறுப்பாங்க. அதை கடத்தி இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹி லில்லதி ஃபத்தர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அன அவ்வலுல் முஸ்லிமீன். இதை ஓதிட்டு சொல்லுவாங்க, அல்லாஹும்ம லக வ மின்க, யா அல்லாஹ் இது உனக்காக கொடுக்கிறேன், வ மின்க இந்த செல்வம் உன்னால் கிடைத்ததுதான், லக வ மின்க அன் முஹம்மத், இது முஹம்மதாக எனக்காக கொடுக்கிறேன். பெருமானார் தாம் பேரை சொல்றாங்க, அன் முஹம்மதின் கொடுக்க சொல்றாங்க. இன்னும் சில அறிவிப்புகள்ல வரும், இது முஹம்மதுக்காக அவருடைய குடும்பத்தினருக்காகனு கொடுப்பாங்க. நீங்க உங்களுக்காக கொடுக்குறீங்கன்னு சொன்னா உங்க பெயரை சொல்லி ஹாதா அன்னி, அல்லாஹ் இது எனக்காக நான் கொடுக்கிறேன். அப்புறம் உங்க இறந்து போன யாருக்கு நீங்க கொடுக்குறீங்களோ, அல்லாஹ் இது என் தந்தைக்காக கொடுக்கிறேன், என் தாய்க்காக கொடுக்கிறேன், அது நீங்க யாருக்கு வேணாலும் செய்யலாம். கடமையான உங்களுடைய கடமையை முதல்ல நிறைவேற்றுங்க. ஆக அந்த அடிப்படையில் பெருமானார் சொன்னது போல ஃபதீபு பிஹா நஃப்சன், மனமு வந்து குர்பானி கொடுங்கள். அழகான வார்த்தை, மனமு வந்து கொடுங்கள். ஒரு பெரிய பாரமா ஒரு பெரிய செலவா எண்ணாம மகிழ்ச்சியாக கொடுங்க. குர்பானி இறைச்சியை.